அநாதி சிநேகத்தால் உன்னை சிநேகித்தேன். எரேமியா முப்பத்தி ஒன்று மூன்று. இன்றைய ஆசீர்வாதம் இதுதான். இன்றுதான் என்னுடைய தந்தை சகோதரன் டிஜிஎஸ் dhinakaran ஆண்டவரை இரட்சகராக ஏற்றுக்கொண்டார். ஆண்டவருடைய அநாதி சிநேகத்தின் நிமித்தம் ஆண்டவருடைய அன்பிற்குள் என் தந்தை ஈர்க்கப்பட்டார். அன்பும் மனதுருக்கமும் உள்ள ஆவியை பரிசுத்த ஆவியானவர் மூலம் என் தந்தைக்கு கொடுத்தார். அதன் மூலமாக எத்தனை கோடி மக்கள் இன்று பாக்கியம் பெற்றிருக்கிறார்கள். அதே கிருபையை கர்த்தர் உங்களுக்கும் தருவாராக. இன்று உங்கள் வாழ்க்கையை இயேசுவின் கரங்களில் ஒப்புக் கொடுங்கள். இயேசுவின் பிள்ளைகளாக மறுரூபமாகும்படி அவருக்கு முழுவதுமாக உங்களை ஒப்புக் கொடுத்து அர்ப்பணியுங்கள். பாவ வழிகளை விட்டு இயேசுவிடம் திரும்புங்கள். இன்று முதல் உங்களை லட்சக்கணக்கான மக்களுக்கு ஆசீர்வாதமாக ஆண்டவர் ஆசீர்வதித்து உயர்த்துவார். அந்த கிருபை உங்கள் மீது இப்பொழுது இறங்குவதாக. இந்த நாளிலும் ஆண்டவர் சொல்லுகிறார், அநாதி சிநேகம், எவர்லாஸ்டிங் லவ், அது எப்பொழுதும் நிலைத்திருக்கும் சிநேகம். என்னுடைய அன்பு எப்பொழுதும் நிலைத்திருக்கும் அன்பு. என் பிள்ளைகளே, நன்மையின் காலத்திலும் சரி, தீமையின் காலத்திலும் சரி, தவறு செய்யும் பொழுதும் சரி, சரியாக நடக்கும் பொழுதும் சரி, இழப்பை பார்க்கும் பொழுதும் சரி, சம்பூர்ணத்தை அனுபவிக்கும் பொழுதும் சரி, நற்பெயர் இருக்கும் பொழுதும் சரி, மக்களால் தவறாக தீமையாக எண்ணப்படும் பொழுதும் சரி, என் அன்பு மாறாதது, என் சிநேகம் மாறாதது. அது அநாதி சிநேகம். உன்னை நான் திரும்ப எழுப்பி என் பிள்ளையாக மறுரூபமாக்கி உன்னை கனத்துக்குரிய பாத்திரமாக நான் உயர்த்தும்படியாக உன்னை சிநேகிக்கிறேன், உன்னை சிநேகிக்கிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். தைரியமாக இருங்கள். உங்களை அவருடைய கரங்களில் ஒப்பு கொடுத்து, அப்பா இந்த நிலைமையிலும் என்னை நீர் நேசிப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், உமக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லுங்கள். தேவனுடைய அன்பின் ஆவி உங்களை நிரப்புகிறது, உங்களை பலப்படுத்துகிறது, உங்களை உயிர்ப்பிக்கிறது, உங்களை திரும்ப எழுந்து நிற்கும்படி செய்கிறது. உலகத்திற்கும் பாவத்திற்கும் இழப்பிற்கும் பயத்திற்கும் திகிலுக்கும் நீங்கள் விலகி முழுவதுமாக அவருடைய ஆனந்த தைலத்தினால் நிரம்பும்படி ஆண்டவர் இப்பொழுது உங்களுக்கு உதவி செய்கிறார். அவருடைய மகிமை உங்களை நிரப்புகிறது. அவருடைய ஜீவன் உங்களை நிரப்புகிறது. Love of Christ, the love of Christ is filling you. ஆம் பிரியமானவர்களே, ஆண்டவர் எரேமியா முப்பத்தி ரெண்டு நாற்பதின் படி அவர் சொல்லுகிறார், நான் உனக்கு நன்மை செய்வதிலிருந்து பின்வாங்குவதில்லை. அதாவது ஆங்கிலத்தில் அதே மொழிபெயர்ப்பு இப்படி சொல்லுகிறது, நன்மை ஒரு நாளும் நின்று போகாதபடிக்கு உன் மீது நன்மையை அனுப்பி கொண்டே இருப்பேன், அனுப்பி கொண்டே இருப்பேன். அதே போல இந்த இடத்திலே அன்பை அனுப்பி கொண்டே இருப்பேன். அவருடைய அன்பினால் தான் பிழைக்கிறோம். Jesus loves you. அதை உணர்ந்து கொள்ளுங்கள், அதை அறிக்கை செய்யுங்கள், அதை அனுபவியுங்கள். அவருடைய அன்பு வரும் பொழுது அது உங்களை உயர்த்துகிறது. இன்னும் நீங்கள் அவருக்கு அன்பு காட்டி அதன் மூலம் ஜனங்களுக்கு அன்பை, இயேசுவின் அன்பை காட்டும் பொழுது ரெண்டு மடங்கான ஆசீர்வாதம் உங்கள் மீது வருகிறது, தொடர்ந்து வருகிறது. ஆம், அவருடைய அன்பிலேயே அது நம்மை நிலைத்திருக்கும்படி செய்கிறது. மற்றவர்களுக்கு இயேசுவின் நிமித்தம் அன்பு காட்டும் பொழுது இயேசுவின் அன்பில் நிலைத்திருந்து பாக்கியத்தை அனுபவிக்க செய்கிறது. அப்படித்தான் சகோதரி இவாஞ்சலின் மார்கரெட் பிரபு பாக்கியம் பெற்றார்கள். அவர் கணவர் பாக்கியம் பெற்றார். அவருடைய கணவருக்கு பிஸ்னஸ்ல பயங்கர இழப்பு, பத்து லட்சம் கடன் வந்துவிட்டது.
எல்லாவற்றையும் இழந்து போன நிலையிலே நாங்கள் காணப்பட்டோம். எல்லாம் காரு கூட நாங்கள் இழந்துட்டோம். ஒன்றுமே இல்லாத நிலையில் நாங்கள் இருந்தோம்.
இதோடு கூட ஐந்து வருடத்திற்கு பிறகும் திருமணத்திற்கு பிறகு அவர்களுக்கு குழந்தை உருவாகவே இல்லை. மிகுந்த கஷ்டம். அப்பொழுதுதான் இயேசு அழைக்கிறார் ஜெபகோபுரத்திற்கு செல்ல ஆரம்பித்தார்கள்.
அப்போ நான் எனக்குள்ள கண்ணீரோடு தான் உள்ள நுழைவேன். என்னென்னா, நானே ஒரு உடைக்கப்பட்ட பாத்திரமாக இருக்கிறேனேன்னு சொல்லி நான் அழுகையோடு வருவேன்.
அடிக்கடி செல்ல ஆரம்பித்தார்கள். ஜெபம் பெற்றார்கள், ஆறுதல் அடைந்தார்கள். ஆனால் ஒரு நாளில் அவர்கள் உள்ளத்திலே ஒரு எண்ணம் வந்தது, நான் ஏன் இயேசு அழைக்கிறார் ஜெப வீரர்களோடு சேர்ந்து என்னால் முடிந்த நேரத்தில் போய் மற்றவர்களுக்காக ஜெபம் பண்ணக்கூடாது, நான் ஏன் ஜெப வீராங்கனையாக இருக்கக்கூடாது என்று நினைத்தார்கள். இணைந்து கொண்டார்கள்.
அப்போ வந்து இங்கே வந்து ஊழியம் செய்யும் பொழுது மற்றவர்கள் கொடுக்குற அந்த விண்ணப்பத்தை கேட்கும் பொழுதே என்னுடைய கண்களிலிருந்து கண்ணீர் வரும். ஏன்னா அந்த பாதையில் நானும் போகிறேனேன்னு சொல்லி நான் கண்ணீரோடு ஜெபம் பண்ணுவேன்.
அதோடு கூட வணிக ஆசீர்வாத திட்டம் என்னும் குடும்ப ஆசீர்வாத திட்டத்தில் இணைந்தார்கள். பிசினஸை இணைத்தார்கள். ஜெபம் அவர்களுக்காக ஏறெடுக்கப்பட ஆரம்பித்தது. அப்பொழுது அற்புதமாக அவர்களுடைய கணவருடைய பிசினஸ்லே ஒரு எழுச்சி வர ஆரம்பித்தது.
கர்த்தர் எங்களுடைய வாழ்க்கையில் இடைப்பட்டதும் படிப்படியாக எங்களை ஆசீர்வதிப்பதை நாங்கள் பார்த்தோம். அது மாத்திரமல்ல, இழந்த அந்த பிஸ்னஸ் கார் எல்லாவற்றையும் நாங்கள் பெற்றுக்கொள்ளும்படி கர்த்தர் கிருபை செய்தார்.
அதோடு கூட ஆண்டவர் அடுத்த வருடமே அவர்களுக்கு இரண்டு குழந்தைகளை கொடுத்தார். Double portion.
அடுத்த வருஷமே நான் கன்சீவாக எனக்கு பிள்ளைய, ஆண் பிள்ளைய கர்த்தர் எனக்கு கொடுத்தார். பெரிய ஆச்சரியம். எல்லாரும் மத்தியில நான் தலைகுனிந்து இருந்த என்னை கர்த்தர் ரெண்டு பிள்ளைகளை கொடுத்தார்.
என்று குடும்பத்தை உயர்த்தி வைத்திருக்கிறார். சம்பூர்ணத்தினால் நிரப்பி வைத்திருக்கிறார்.
இன்னைக்கு எங்களுடைய பிள்ளைகளை கர்த்தர் நல்லா படிக்க வச்சு பெரியவனை ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியராகவும் ஒரு செகண்ட் சன் அனலிஸ்டாகவும் கர்த்தர் மாற்றி இன்றைக்கு எங்கள் குடும்ப வாழ்க்கையிலே இன்றைக்கு நான் இந்த இடத்துல உயிரோடு இருப்பது க இருப்பது கர்த்தருடைய பெரிதான கிருபை. ரெண்டாவது இந்த ஜெப கோபுரம். இந்த ஜெப கோபுரத்துக்கு நான் கண்ணீரோடு வந்த, ஒன்றுமில்லாமல் உடைக்கப்பட்ட பாத்திரமாய் வந்த என்னை கர்த்தர் இன்றைக்கு அநேகருக்கு அந்த பாரத்தோடு மற்றவங்க சொல்கிற பாரம் என்னன்னு என்னை புரிந்து கொள்ளும்படி அந்த பாதைகள் அன்றைக்கு அனுமதித்த நிமித்தமாக இன்றைக்கு கர்த்தர் என்னை சாட்சியாய் வைத்து எங்கள் குடும்பமாய் நாங்கள் ஆசீர்வாதமாய் இருக்கவும் இந்த ஒரு ஊழியம் எங்களுக்கு ஆதாரமாய் இருந்தது. அது நிமித்தமாக கர்த்தர் எங்களை அபரிவிதமாய் ஆசீர்வதித்து இம்மட்டுமாக எங்களை நடத்திருக்கிறார். அதற்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன்.
நீங்களும் கூட ஆண்டவரே என் மீது அனாதி சிநேகம் கொண்டிருக்கிறீர், நான் உம் மீது சிநேகம் வைத்து மற்றவர்களுக்கும் அது சிநேகத்தை கொண்டு வர என்னை ஒப்புக் கொடுக்கிறேன் என்று சொல்லுங்கள். சிஸ்டம் மூலமாக உங்கள் வீட்டிலிருந்தே நீங்கள் இயேசு அழைக்கிறார் ஜெபகோபுர சிஸ்டத்தோடு இணைந்து கால்ஸ் உங்கள் வீட்டிலேயே பெற்று நீங்கள் ஜனங்களுக்கு ஜெபம் பண்ணலாம். இல்லை என்றால் ஜெபகோபுரத்துக்கு வந்து ஜெபம் பண்ணலாம். இன்னும் அம்பாசிடராக இருந்து மற்றவர்கள் வீட்டிற்கு போய் ஜெபம் பண்ணலாம். Jesus calls அனுப்பும் பொழுது நீங்கள் போய் அவர்களுக்காக ஜெபம் பண்ணலாம். இன்னும் business blessing plan, family blessing பிளானில் இணைந்து மற்றவர்களுக்கு நாங்கள் இலவசமாக சேவை செய்ய உதவி செய்யலாம். இந்த பாக்கியத்தை கர்த்தர் உங்களுக்கு இன்று தருவாராக. அவருடைய அன்பினால் உங்களை நிரப்புவாராக. இயேசுப்பா, இப்பொழுதும் தங்களை உமது அன்பை அனுபவிக்கும்படியாகும், அன்பை மற்றவர்களுக்கு காட்டும்படியாகும் ஒப்புக் கொடுக்கும் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும் அப்பா. உமது ஆவியினால் நிரப்பும், அன்பின் ஆவியினால் நிரப்பும் சுவாமி, நிரப்பும் சுவாமி, நிரப்பும். இடம் கொள்ளாமல் போகும் மட்டும் அவர்களை நிரப்பும் சுவாமி. அவர்கள் மூலமாக அற்புதங்களை செய்யும், அவர்களுக்கு அற்புதங்களை செய்யும். குழந்தை இல்லாத கர்ப்பங்களில் இப்பொழுது சுவாமி நான் மற்றவர்களுக்கு ஜெபிக்க முன் வருகிறேன் என்று சொல்லி இயேசு அழைக்கிறார் ஊழியத்தோடு இணைந்து ஜெபிக்கும் ஒவ்வொருவருக்கும் குழந்தையை கட்டளையிடும் அப்பா, கட்டளையிடும் அப்பா, கட்டளையிடும். அப்படியே காணிக்கை கொடுக்கும் பிஸ்னஸ் பிளஸ்ஸிங் பிளானிலும் குடும்ப ஆசீர்வாத திட்டத்திலும் இணைந்திருக்கும் அத்தனை பேருக்காகவும் ஜெபிக்கிறேன். அவர்களுக்கு அற்புதங்களை செய்ய சுவாமி. அவருடைய வணிகம் பெருகட்டும், வியாபாரம் பெருகட்டும். ஆண்டவனே, பொறாமையின் ஆவிகளின் வல்லமைகள் நீங்கட்டும், செழிப்பு வரட்டும், வரட்டும் இயேசுவின் நாமத்தில். சொந்த கடை கிடைக்கட்டும், சொந்த இடம் கிடைக்கட்டும், சொந்த வீடு கிடைக்கட்டும். அவர்களுக்கு குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை தாரும் அப்பா. இன்று ஆசீர்வாதத்தின் மழை அவர்கள் மீது அனுப்புகிறேன். குடும்பங்கள் செழிக்கட்டும், பிரிந்திருக்கும் குடும்பங்கள் ஒன்று சேரட்டும் அப்பா. அத்தனை குடும்ப ஆசீர்வாத திட்ட பங்காளர்களுடைய குடும்பமும் செழிக்கட்டும், பிள்ளைகள் ரட்சிக்கப்படட்டும், உயர்ந்திருக்கட்டும், சம்பூர்ணம் உண்டாயிருக்கட்டும், கனம் உண்டாயிருக்கட்டும்.
இயேசுவின் நாமத்தில் இந்த ஆசீர்வாதங்கள் அவர்கள் மீது இறங்கும்படி கட்டளையிடுகிறேன். நீர் அதை உறுதிப்படுத்துவதற்காக நன்றி இயேசுப்பா, நன்றி, நன்றி. மாதவன், கர்த்தர் உங்கள் காதை தொடுகிறார். உங்கள் எழுத்துக்களை ஆசீர்வதித்து அத்தனைக்கும் பலன் வரும்படியாக ஆண்டவர் செய்கிறார். எல்லா இடத்திற்கும் எழுதுகிறேன், நான் ஆர்டர் கிடைக்கும்படியாக அலைகிறேன், எனக்கு ஒன்றும் வரலையே என்று சொல்லுகிறீர்கள். கர்த்தர் உங்களுக்கு செழிப்பான பலனை கொடுக்கிறார். எல்லா ஃபண்டிங்கும் வரும்படி செய்கிறார். அத்தனைக்கும் நூறத்தனையான பலன் உண்டாகும்படி செய்கிறார். அப்பா, அப்படியே உழைக்கும் ஒவ்வொருவருக்கும் நூறத்தனையான பலனை தாரும். அவர் டிஸ்கரேஜ்மெண்ட் எல்லாவற்றையும் எடுத்து போடும். இன்று முதல் பலனை அனுபவிக்கட்டும், தடைகள் நீங்கட்டும். இந்த ஆசீர்வாதத்தை கொடுப்பதற்காக நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி. இயேசுவின் நாமத்தில் உமது மார்பில் உமது பிள்ளைகளை ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறோம். அணைத்து கொண்டு ஆசீர்வதியும். ஆமென். God bless you.
இயேசு அழைக்கிறார் திருச்சி பங்காளர் கூட்டம். Dr. Paul Dhinakaran மற்றும் குடும்பத்தினர் இயேசு அழைக்கிறார் பங்காளர்களை நேரில் சந்தித்து உங்களுக்காக பிரார்த்தனை ஏறெடுக்க திருச்சி வருகின்றனர்.
கர்த்தர் உங்கள் தலையை உயர்த்த போகிறார். இன்று முதல் தலை நிமிர்ந்து நிற்க போகிறீர்கள். உங்கள் குடும்பம் தலை நிமிர்ந்து நிற்க போகிறது.
என் பொண்ணுக்கு வேலை கிடைக்கணும், ப்ரேயர் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு ப்ரேயர் பண்ண அடுத்த மாதமே வேலை கிடச்சிருச்சு. நல்ல சம்பளத்தில் வேலை கிடச்சிச்சு.
எவாஞ்சலிஸ்ட் சிஸ்டர் ஜெபிச்சாங்க. எங்கள் மருமகளுக்கு குழந்தை இல்லை, ஒரு வருஷமாக குழந்தை இல்லை. அவங்க ஜெபிச்ச அந்த மாதமே அவங்க கர்ப்பிட்டாங்க.
பல்வேறு தேவைகளுக்காக காத்திருக்கும் உங்கள் யாவருக்காகவும் தனித்தனியாக பிரார்த்தனை ஏறெடுக்கும் இந்த இயேசு அழைக்கிறார் பங்காளர் கூட்டத்திற்கு உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களை அழைத்து வாருங்கள். இயேசு அழைக்கிறார் திருச்சி பங்காளர் கூட்டம். நாள் பிப்ரவரி பதினாறு ஞாயிற்றுக்கிழமை மாலை நான்கு மணிக்கு. நடைபெறும் இடம் கலைஞர் அறிவாலயம், எண் இருபத்தி ஒன்று, கரூர் பைபாஸ் சாலை, சத்திரம் பேருந்து நிலையம் அருகில், திருச்சி. மேலும் விவரங்களுக்கு ஒன்பது எட்டு நான்கு பூஜ்ஜியம் நான்கு ஒன்பது ஏழு பூஜ்ஜியம் மூன்று ஆறு.